Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அருமையான நல்ல டேஸ்டான வாட்டர் ஆப்பிள் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகா, மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வரமிளகா ரெண்டு, பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, மீடியம் சைஸில் வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி இதை வந்து வதக்கி செஞ்சோம்னா சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் இல்லைன்னா வானொலி வச்சுக்கோங்க. வானொலி வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, அதனால் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்திக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பு ரெண்டையும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டும் சம அளவில் இருக்கிறத சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் சவக்காக வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அந்த புளி, பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்திக்கலாம். இது கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நான் வந்து வீ வீடியோ ஃபோன் வந்துருச்சு, அதனால் வீடியோ கட் ஆகிடுச்சி, அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன், கவனிக்கல. இதெல்லாம் நல்லா வதக்கின பிறகு ரொம்ப செவக்கெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கப்புறமா நான் அது கூடவே இந்த வாட்டர் ஆப்பிளை வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த வாட்டர் ஆப்பிள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஜஸ்ட் ஒரு அரை முப்பது செகண்ட் வதக்குனா போதுங்க, ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். அது கூடவே நான் வந்து ஒரு கொத்து கர கொத்தமல்லி தழை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பொ கொத்தமல்லி தழை இல்லைன்னா நீங்கள் புதினா கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு தேங்காவை சேர்த்திக்கோங்க. ரொம்ப க செவக்கெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் அந்த தேங்காய் கலர் கூட மாற தேவையில்லை. அந்த சூட்டோட போட்டு நல்லா ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, போதுமான அளவாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா சட்னி இந்த வந்து வதக்குனதெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தேவையானாலும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு கொரகொரப்பாக வேணால் நீங்கள் கொரகொரப்பாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுக்க போகிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. நான் அதையும் சொல்லிடுறேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி தேவையான விட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா நீங்கள் தாளித்து கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து தாளிக்கலாம் இல்லைங்க, வதக்கி அரைச்சிருக்கிறதுனால இது தோசைக்கு இட்லிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் தாளிக்கலை. அப்படி நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்றதுங்கன்னா தாளிச்சிக்கிட்டு கூட நல்லெண்ணெய் நெய் விட்டு நீங்கள் சாதம் சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. சூப்பரான அருமையான நம்மளுடைய ஹெல்த்தியான வாட்டர் ஆப்பிள் சட்னி ரெடிங்க. இதில் இரும்பு சத்து, மேக்னீசியம் சத்து, கால்சியம் சத்து, இந்த மாதிரி நிறைய நார் சத்து எல்லாமே அடங்கியிருக்குங்க. கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் நல்லது. ஹீமோகுளோபின் அதிகம் இருக்கக்கூடியது. சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ இதில் வந்து சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெறும் இதை வந்து நீங்கள் வாட்டர் ஆப்பிளில் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இது வந்து பேரிக்காய் மாதிரி தாங்க டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பிட வைக்கலாம்.
எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கிற இந்த வாட்டர் ஆப்பிள் சட்னி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.